அம்மா இப்போ குளிப்பாட்ட போறேன். அப்புறமா சீக்கிரம் குளிச்சுட்டு ஸ்கூலுக்கு போகணும். ஸ்கூலுக்கு போய் நிறைய ரைம்ஸ்லாம் படிச்சுட்டு அம்மா கிட்ட வந்து செல்லணும். இப்போ பாப்பா குளிப்பாட்டலாமா? ம். ஐயோ, தண்ணி சில்லுன்னு இருக்கே, பாப்பாக்கு சளி பிடிச்சிக்குமே. ம்.
ஐயோ ஐயோ ஐயோ, அம்மா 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 விடுங்க மாமா, அம்மா ஐயோ ஐயோ விட்டுருங்கம்மா, அம்மா தாய் விடுது, ஐயோ ஐயோ விடுமா அம்மா, விட்டுருமா அம்மா, அம்மா ஐயோ ஐயோ அம்மா.
மாமா, குழந்தை எங்க மாமா?
என்னம்மா தூக்கம் வருதுன்னு சொன்னிச்சுமா, உள்ள தூங்க வச்சிருக்கேன். நீங்களும் கொஞ்ச நேரம் வந்து தூங்கிக்கிங்க. என்னம்மா?
மாமா, என்னை விட்டுட்டு எங்கேயும் போயிடாத.
என்னம்மா? போக மாட்டேம்மா, போக மாட்டேன். வாங்க அத்தை, எப்போ வந்தீங்க?
இப்பதான் வந்து தம்பி. இவ்வளவு அடியும் தாங்கிக்கிட்டு ஏன் தம்பி சும்மாவே நின்னீங்க?
அத்தை, குழந்தை இறந்துட்டதுனால ஏற்பட்ட துக்கமும் ஆதங்கமும் புஷ்பா மனசுல பாரமா அழுத்திக்கிட்டு இருக்கு. அதனாலதான் புத்தி தெளிவில்லாம போச்சு. இந்த மாதிரி சந்தர்ப்பங்கள்ல அது கோபத்தையெல்லாம் கொட்டி தீக்க விட்டுட்டா நாலாவட்டத்துல அது மனசு பாரம் குறைஞ்சி மனசு தெளிவாயிரும். அந்த நல்ல நாள் வர்ற வரைக்கும் என் புஷ்பாவுக்காக எதையும் தாங்குவேன்.
என் பொண்ணு கொடுத்து வச்சவ கட்டின புருஷன் கண்ணுக்குள்ளேயே வச்சு பாத்துக்கிறதுனால தானே அவ என்னையே மறந்துட்டா. உங்க நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு தம்பி.
பாப்பா என்ன தூங்கல மாமா, அடிபட்டுடுச்சு.
சரி சரி சரி, பார்க்கலாம்.
இதான் கையில அடிபட்டிருக்கு.
ஆ கொடுங்க பார்க்கலாம்.
ஏன் மாமா நம்ம பாப்பா தூங்கல?
நான் தூங்க வைக்கிறேன், நான் தூங்க வைக்கிறேன், நீங்க அழாதீங்க. என்னம்மா?
மஞ்சத்தாலி கட்டி வந்த தங்கரதம், நெஞ்சில் தூளி கட்டி ஆடும் செங்கமலம், உந்தன் காவல் நான் தானே. இரு கண்ணிமையில் வைத்து காத்திருப்பேன், எந்த நெஞ்சுக்குள்ளே வைத்து பார்த்திருப்பேன், பெற்ற தாயை போல் நானே. விழியோரம் ஈரம் என்ன, மனதோடு பாரம் என்ன, எந்த நாளும் நான் இருப்பேன் உனக்காக. மஞ்சத்தாலி கட்டி வந்த தங்கரதம், நெஞ்சில் தூளி கட்டி ஆடும் செங்கமலம், உந்தன் காவல் நான் தானே.
விடியாத வானம் இல்லை, வடியாத வெள்ளம் இல்லை, முடியாத துன்பம் இல்லை, வரும் நேரந்தான். மழை வேகம் மாறக்கூடும், புயல் வீசி ஓயக்கூடும், இளவேனில் ஆகக்கூடும், எதிர்காலம்தான். உன் நினைவு திரும்பி வரும், உள்ளுணர்வு அரும்பி வரும், வாழ்வு நம்மை விரும்பி வரும். கலங்காமல் நானும் காத்திருப்பேன், இடித்தாக்கினால் இரண்டாகுமா எந்த நாளும் ஆகாயம். மஞ்சத்தாலி கட்டி வந்த தங்கரதம், நெஞ்சில் தூளி கட்டி ஆடும் சங்கமதம், உந்தன் காவல் நான் தானே. ஒரு கண்ணில் நோயிருந்தால் அதன் கூட சேர்ந்திருக்கும், மறு கண்ணும் நீர் வடிக்கும், அதை போல நான். உனக்கென்ன பாரம் என்று உணர்கின்ற உள்ளம் உண்டு, உனக்காக தோள் கொடுக்கும் சுமை தாங்கினான். நீ என்றால் நான் அல்லவா, நான் என்றால் நீ அல்லவா, நிழல் கூட ஒன்றல்லவா, ஒரு சுவாசம் தானே இருவருக்கும் ஜென்மம் யாவிலும் துணையாய் வரும் நல்ல உறவே சம்சாரம். மஞ்சத்தாலி கட்டி வந்த தங்க ரதம், நெஞ்சில் தூளி கட்டி ஆடும் செங்கமலம், உந்தன் காவல் நான் தானே. இரு கண்ணிமையில் வைத்து காத்திருப்பேன், எந்த நெஞ்சுக்குள்ளே வைத்து பார்த்திருப்பேன், பெற்ற தாயை போல் நானே. விழியோரம் ஈரம் என்ன, மனதோடு பாரம் என்ன, எந்த நாளும் நான் இருப்பேன் உனக்காக. மஞ்சத்தாலி கட்டி வந்த தங்கரதம், நெஞ்சில் தூளி கட்டி ஆடும் செங்கமலம், உந்தன் கா.
அண்ணே, நில்லு நில்லு நில்லு, என்ன மன்னிச்சிருந்த.
எதுக்குடா
நான் உன்னை ரொம்ப கேவலமா திட்டிட்டு இருந்தேன். என்ன செருப்பாலே அடின.
எதுக்கா செருப்பு பேசுற?
இல்ல, நீ அடிச்சா தான் என் மனசு சாந்தி அடையும். அடி.
எப்படா திட்டுன?
திட்டுன. நேற்று ராத்திரி கிணவுல திட்டிட்டு.
கனவு தானே, விடு போ.
நீ அடிக்கணும். ஆமா, நீ அடிச்சுட்டு போன அப்பதான் என் ஆத்மா சாந்தி அடையும்.
ஏ அமாவாசை, நான் அவசரமா ஒரு வேலையா போய்கிட்டு இருக்கேன், வீணா டென்ஷன் உண்டாக்காத.
நான் உன்னை ரொம்ப கேவலமா திட்டு
சொல்லிக்கிட்டு இருக்கேன், தண்ணி போட்டு சாம்பா அப்படின்ட்டு நீ போடா வீட்டுக்கு.
அண்ணே, எதுக்கு இப்ப என்ன அடிச்ச நீ? நான் இப்ப உன்னை என்ன பண்ண? உன்னை திட்டினா பேசுனா நான் பாட்டுக்கு உட்காந்து தண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்கேன், தேடி வந்து அடிக்கிறேன்னு. டாக்டர் என்னை பார்த்துட்டு ஈரெல்லாம் வெந்து போச்சுடா, நாளைக்கு செத்துருவேன் அப்படின்னு சொன்னாரு. இந்த நிலைமையில வந்து அடிக்கிறேன்னு.
டேய் டேய் டேய், என்னடா என்னடா டேய் என்னடா உடம்புக்கு ஆச்சு?
போ போ போ, ஒண்ணு சொல்லல போ.
டாக்டர் என்னடா சொன்னாரு?
என்னமா சொன்னாரு?
டேய் சொல்லுடா, உனக்கு ஒண்ணுமே ஆகாதுடா.
இல்ல, ஜோசியரா தான் சொன்னாரு, டாக்டரா தான் சொன்னாரு. நான் சாகுற நிச்சயம். சாகுறதுக்கு முன்னால எனக்கு ஒரு ஆசை நிறைவேற்றியப்பயா?
என்னடா ஆசை?
நிறைவேற்றியப்படி சத்தியம் பண்ணு.
சரி சத்தியம்டா, நிறைவேற்றி வைக்கிறேன்டா.
உன் கூட சேர்ந்து தண்ணி அடிக்கணும். சத்தியம் பண்ணிட்ட. சத்தியத்தை மீற மாட்டேன்னு எனக்கு நல்லா தெரியும். இந்தா பிடி பிடி.
தெருவில்
பழனிசாமி அப்படி பண்ணிடுச்சு, நம்பவே முடியலையே.
பாவம், அதான் என்ன பண்ணும், பைத்தியம் பிடிச்ச பொண்டாட்டிய வச்சுக்கிட்டு தினமும் அடியும் உதையும் வாங்கிக்கிட்டு இருக்கு.
அது மனசுல எவ்வளவு கஷ்டமோ அதான் இப்படி ஒரு முடிவு எடுத்துருச்சு.
குடிச்சிட்டு வேற வந்துருச்சான், சுய நினைவு இல்லாம பண்ணிடுச்சோ என்னமோ.
ஆயிரம் தான் சொல்லுங்க, பழனிசாமி இப்படி ஒரு காரியத்தை நிச்சயமா பண்ணிருக்காது.
பழனிசாமி, யாருக்கும் தெரியாம நீ வள்ளி கழுத்துல தாலியை கட்டிட்டியான். ஊரறிய உன்னோட சேர்ந்து வாழணும்னு அது பஞ்சாயத்தை கூட்டி இருக்கு. நீ என்னப்பா சொல்ற?
வள்ளி ரொம்ப நல்ல பொண்ணு, அது எதுக்காக இப்படி சொல்லுதுன்னு எனக்கு புரியல.
இப்படி சொன்னா எப்படிப்பா? வள்ளி ஊரை கூட்டிடுச்சு, நீ உண்டு இல்லைன்னு சொன்னா தானே நாங்க ஒரு முடிவை சொல்ல முடியும்.
என்னை பத்தி உங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும். வேற என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. நீங்க பெரியவங்களா பார்த்து முடிவு சொல்லுங்க.
பழனிசாமி முறை தவறி நடக்கிற ஆள் இல்லைங்கிறது நமக்கு நல்லா தெரியும். அதே சமயத்துல ஒரு பொண்ணு தாலி விஷயத்துல போய் பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இந்த பிரச்சனை ஊரறிய வந்துட்டதால ஒரு ஏழை பெண்ணோட வாழ்க்கை பாதிக்கப்பட்டுடக் கூடாதுங்கிறத மனசுல வச்சு பழனிசாமி வள்ளியோட சேர்ந்து வாழணும்னு நான் தீர்ப்பு சொல்றேன்.
உட்கார்.
பரவாயில்ல, நான் நிக்கிறேன்.
ஊரை கூட்டி தான் நின்னாச்சே, அப்புறம் எங்கேயும் எதுக்கு நிக்கணும்? உட்கார். எங்க இருந்தோ வந்த என் பொஞ்சாதி மேல ரொம்ப பாசம் வச்சு அவள் நல்லா கவனிச்சுக்கிற. இப்போ நான் உனக்கு தாலி இட்டதாக ஒரு பொய்யை சொல்லி இந்த குடும்பத்துக்காக உன் வாழ்க்கை தியாகம் பண்ணிட்டேன் இல்ல?
நான் பொய் சொல்லல, உண்மையை தான் சொன்னேன்.
<laughs> உண்மை என்னன்னு நான் சொல்றேன். என் மாமாவுக்கு, அதான் புஷ்பாவுடைய அப்பாவுக்கு, என்னை பழி தீர்க்கிறதுக்கு ஒரு வழியே தெரியாம ஒன்ன பகடக்காயாக்கி ஊருக்கு முன்னால என்னை தவணையை வச்சுட்டார். இப்படி ஒரு பொய்யை சொல்லலைன்னா என் தலையை எடுத்துருன்னு ஒன்று மிரட்டியிருப்பாரு. உன் நல்ல மனசுக்கு அதெல்லாம் தாங்கிக்க முடியாம என்னை காப்பாத்துறதா நினைச்சு இப்படி ஒரு பொய்யை சொல்லி உன் வாழ்க்கையை வீணாக்கிட்டேன்.
இல்ல, யாரும் என்ன மிரட்டல, நடந்ததுதான் நான் சொன்னேன். நீங்க நல்லா குடிச்சிட்டு தலைகால் தெரியாம வந்தீங்க. என்ன மேலையும் கீழையுமா நல்லா பாத்தீங்க. அப்புறம் நேரா உங்க பொஞ்சாதி கிட்ட போய் அவங்க கழுத்துல கடந்த தாலியை கழட்டிட்டு வந்து என் கழுத்துல போட்டு, இன்னையில இருந்து நீயும் என் பொஞ்சாதி தான்னு சொன்னீங்க.
ஏய், என்ன நினைச்சிட்டு இருக்க என்ன பத்தி? ஏதோ தெரியாதமா தண்ணி அடிச்சு வந்து வச்சு லாக் பண்ண பாக்குறீங்க என்ன? தண்ணி அடிச்சா பொஞ்சாதிக்கு மத்த பொம்பளைக்கு வித்தியாசம் தெரியாது எனக்கு? என் பொஞ்சாதி மேல எவ்வளவு உசுர வச்சிருக்கேன் தெரியுமா உனக்கு? அவ கழுத்து தாலியை கொண்டு வந்து உங்கள்ட்ட போறேனா?
தம்பி, எது எப்படி நடந்துச்சோ அது அந்த கடவுளுக்கு தான் வெளிச்சம். என் பொண்ணு பிறந்ததுல இருந்து கஷ்டத்தை தான் அனுபவிச்சுட்டு இருக்கா. உங்க நிழல்ல அவ சந்தோஷமா இருப்பான்னு நம்புறேன். கடவுளுக்கு அடுத்தபடியா உங்களை கையெடுத்து கும்பிடுற. என் பொண்ணை கைவிட்டுறாதீங்க தம்பி.